ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 318. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். கனிதரும் கொக்கு கண்செவி வெற்பும் பழநியும் தெற்கு சற்குரு வெற்பும் கதிரையும் சொற்கு உட்பட்ட திருச்செந்திலும் வேலும். கனவிலும் செப்பத் தப்பும் என்னைச் சங்கட உடம்புக்குத் தக்க அனைத்தும் களவு கொண்டிட்டுக் கற்பனையில் கண் சுழல்வேனை. புனிதன் அம்பைக்குக் கைத்தல ரத்னம் பழைய கங்கைக்கு உற்ற புதுமுத்தம் புவியில் அன்றைக்கு அற்று எய்ப்பவர் வைப்பு என்று உருகா. எப்பொழுதும் வந்திகைக்கு அற்ற என்னைப் பின் பிழையுடன் பட்டு பத்தருள் வைக்கும் பொறையை என் செப்பிச் செப்புவது ஒப்பு ஒன்று உளதோ தான். அனன்னியம் பெற்று அற்று அற்று ஒரு பற்றும் தெளிதரும் சித்தர்க்குத் தெளிசில் கொந்த அமலை தென் கச்சில் பிச்சி மலர் கொந்தளப் பாறை. அரவி நுண் பச்சைப் பொன் கொடி கற்கண்டு அமுதினும் தித்திக்கப் படு சொல் கொம்பு அகில அண்டத்து உற்பத்தி செய் முத்தின் கொளம் மேரு. தனி வடம் பொற்பு பெற்ற முலை குன்று இணை சுமந்து எய்க்கப் பட்ட நுசும்பின் தருணி சங்கு உற்று தத்து திரை கம்பையினூடே. தவ முயன்று அப் பொற்ற படி கைக்கொண்டு அறம் இரண்டு எட்டு எட்டும் வளர்க்கும் தளவி பங்கர்க்குச் சத்தியம் உரைக்கும் பெருமாளே. திருப்புகழ் பாடல் 319. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். தசைதுறுந் தொக்கு கட்டளைச் சட்டகம் தரிய வெண் கொக்குக்கு ஒக்க நரைத்து அம் தலை உடம்பு எய்த்து எற்பு தலை நெக்கி எயிந்திரியம் மாறி. தடி கொடும் திக்கு தப்ப நடக்கும் தளர் உறும் சுத்த பித்த விருத்தன் தகை பெரும் பல் கொத்துகள் அனைத்தும் கழறா நின்று. அசலரும் செச்சே செச்சே என சந்ததிகளும் சிச்சி சிச்சி என தங்கு அரிவையும் துத்து துத்து என கண்டு உமியா. மற்றவரும் நிந்திக்கத் தக்க பிறப்பு இங்கு அலம் அலம் செச்சை சித்திர மணி தண்டை அரவிந்தத்தில் புக்கு அடைவதற்கு என்று அருள்வாயே. குசை முடிந்து ஒக்க பக்கரை இட்டு என் தசையினும் தத்த புத்தியை நத்தும் புரகதம் கட்டி கிட்டி நடத்தும் கதிர்நேமி. குலரதம் புக்கு ஒற்றைக் கணையிட்டு என் திரிபுரம் சுட்டு கொட்டை பரப்பும் குருசில் வந்திக்க கச்சியில் நிற்கும் கதிர்வேலா. திசைமுகன் தட்டுப்பட்டு எழ வற்கும் சிகரியும் குத்துப்பட்டு விழ தென்திரை அலங்கத்துப் புக்கு உலவிச் சென்று எதிர் ஏறி.
சிரம் அதுங்கப் பொன்கண் திகையிட்டு. அன்று அவுணர் நெஞ்சில் குத்திக் கரைகட்கம் சிதறி நின்று. எட்டிப் பொட்டு எழ வெட்டும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.